subscribe to my ராஜா படுகொலை நடந்துச்சு நீங்க கூட அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தீங்க இது மாதிரி தமிழகத்தில் ஜாதி மோதலில் படுகொலை நடக்கு காவல்துறை அதில் எந்த மாதிரி செயல்படுது அரசு அதை தடுக்க நடவடிக்கை எடுக்குதா உங்களுடைய பார்வை இல்லை ஆனால் என்ன பொறுத்த மட்டும் அது எந்த சமூகத்தை சார்ந்தவங்க படுகொலை செய்யப்படுறதும் அது வந்து தவறுனுங்கிறத தான் நான் சொல்ல வரேன் அது ஏன் ஜாதிக்காரன் செத்து போயிட்டால் ஐயோன்னு நான் அழுகுறதும் மற்ற ஜாதிக்காரங்க செத்து போயிட்டால் ஆகான்னு சொல்லி கொண்டாடக்கூடியவன் நான் கிடையாது எங்களை பொறுத்த மட்டும் தேவையில்லாத சமுதாய ஜாதிய ரீதியாக கலவரங்கள் நடக்கக்கூடாது காவல்துறை அதுக்கு சரியான முறையில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் காவல்துறை நினைச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி ஜாதி ரீதியான படுகொலைகளை கண்டிப்பாக தடுக்க முடியும் அதில் மாற்றுக்கிறதே கிடையாது காவல்துறை தான் முன் வரணும் தமிழக இப்போ திருநெல்வேலி மாவட்டத்திலலாம் மாவட்ட ஆட்சியர் நினைச்சாலே அதை தடுத்து நிறுத்த முடியும் ஒரு கொலை வழக்கில் இருக்கக்கூடிய கொலையாளிகளுக்கு நீதிமன்றம் மூலவா விரிவாக தண்டனை வாங்கி கொடுக்கலாமா கேச விரிவாக நடத்த சொல்லலாம் அது மூலயமா அந்த கொலை கொலைகள் தடுக்கப்படலாம்ல நீங்க வந்து இந்த தேவேந்திர வேளாளர் சமூகத்திற்கு இந்த தியாகி மாணவியாருக்கு அறிவிப்பு வழங்கியிருக்காங்க அதே போல ரெண்டு மூணு சமூகத்திற்கும் கூட சில அறிவிப்புகள் வழங்கியிருக்காங்க நாடார் சமூகத்தை இந்த திமுக எப்படி பார்க்க இல்லைங்க அதைத்தான் நான் சொல்ல வரேன் இப்போ எங்கள் நாடார் சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திற்காக குரல் கொடுக்கணும் ஐயா சபாநாயகர் எங்கள் ஐயாதான் அப்பா என்னாச்சு அவங்கெல்லாம் அங்கே ஒரு அந்த சட்டமன்றத்தையே நடத்தக்கூடியவர்கள் அவங்க அங்கே சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நாடாளு சமுதாயத்தை சார்வங்கத்தவங்கக்கிட்ட இந்த மாதிரி நம்ம சமுதாயத்தில் இவ்வளவு எல்லாம் நாட்டுக்காக போராடினவங்களா இருக்காங்க ஒண்ணு இல்லை இன்னைக்கு ஐயா மாப்போ சிவஞானம் அவர்களோட பிறந்தநாள் இன்றைக்கி சென்னை நம்ம தமிழ்நாட்டோட இருக்குது அப்படின்னா அதுக்கு மூல காரணமாக பாடுபட்டவர் ஐயா திருத்தணியை சுற்றி ஒரு இரநூத்தி எழுபது கிராமங்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது அப்புடின்னா அதுக்கு பாடுபட்டவர் ஐயா மாப்பா சிவஞ்சன அவர்கள் அவரவருக்கு வந்து மணிமண்டபங்கள்லாம் வேணும்னு சொல்லி நாங்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம் அரசாங்கம் செய்தி சாய்க்க மாட்டுக்கிட்டு இருக்குது அதே மாதிரி தான் ஐயா நம்ம இந்த கலக்காடு நம்ம திருநெல்வேலி மாவட்டம் களக்காட்டில் பேருந்து நிலையம் புதுசாக வச்சிருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு நகராட்சி தலைவர்கள்லாம் ஒரு தீர்மானம் நாளைக்கு போட போகிறாங்களாம் என்னன்னு டாக்டர் கலைஞரோட பேரை வைக்கணும்னு சொல்லி டாக்டர் கலைஞருக்கும் கலக்காட்டுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது சொல்லுங்கள் கடக்காடு யார் ஏரியா அவருக்கு வைக்கணும்னா திருவாரூரில் வைக்க வேண்டியதானே தானே திருவாரூரில் புதுசாக ஒரு ஸ்கீமை உருவாக்குங்க புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்டை கட்டுங்க புதுசாக கூட ஒரு ஏர்போர்ட்டை உருவாக்குங்க அது கலைஞர் பேரை வைங்க களக்காட்டில் வந்து கலைஞர் பேரை சொன்னா நாங்கள் எப்படி ஏற்றுக்குவோம் அதனால் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் அவர்களும் மாண்புமிகு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் களக்காடு புதிய பேருந்து நிலையத்துக்கு ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பெயரை சூட்ட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைத்துக்கொள்கிறேன். கொள்கிறேன்